السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال نبينا صلى الله عليه وسلم فيما رواه البخاري ومسلم عن أنس رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لغدوة في سبيل الله أو روحة خير من الدنيا وما فيها، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு ஒரு பரிசுத்தமான முழுமையான ஒரு மார்க்கத்தை வழங்கியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தைத்துக்கும் பிஸ்ஸம்ஹத்தில் பைதா, நான் உங்களிடத்திலே ஒரு தெளிவான ஒரு மார்க்கத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள், நான் இந்த மார்க்கத்தை உங்களிடத்தில் மிக தெளிவான முறையில் கொண்டு வந்துள்ளேன். இதில் உங்களுடைய ஈருலக வாழ்க்கையின் வெற்றியும் இதில் அடங்கி இருக்கிறது என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த பரிசுத்தமான மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும், அது உம்மத்திலே பரவலாக ஆக வேண்டும் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்காக என்னென்ன வழிமுறைகளை காட்டினார்களோ அந்த வழிமுறைகள் இனி கியாமத்து நாள் வரை நடந்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த முதல் நாளிலிருந்து அவர்களுடைய சக்கராத்துடைய அந்த கடைசி நேரம் வரை இந்த உம்மத்திலே இந்த தீன் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த உம்மத்தை முஸ்லிம்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் என்னென்ன தியாகங்களை மேற்கொண்டார்களோ, சஹாபாக்களை என்னென்ன தியாகங்களுக்கு வழிகாட்டினார்களோ, அவர்களை நடத்தி வைத்தார்களோ, அவர்களுக்கு வழிகாட்டுதல் செய்தார்களோ, அத்தனை வழிமுறைகளும் இனி கியாமத்து நாள் வரை நடந்து கொண்டே இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த தீன் முழு உலகிலும் பரவிக்கொண்டிருக்கும். இந்த தீன் நிச்சயமாக பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கும். ஒரு அறிஞர் சொன்னார், நீ உன்னுடைய பள்ளியிலே நுழைந்து தொழுகையுடைய சஃபிலே நின்று கொண்டு பின்னால் திரும்பி பார்க்கின்றாய், அங்கே சஃபிலே சிறுவர்கள் இருந்தால் அங்கே இஸ்லாம் தழைத்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு அது அடையாளம். நீ உன்னுடைய மஹல்லாவிலே செல்கின்றாய், அங்கே சிறுவர்கள் உனக்கு சலாம் சொன்னார்கள் என்றால் அங்கே தீன் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு அது அடையாளம் என்று சொன்னார். கண்ணியத்திற்குள்ளே இந்த தீன் பாதுகாக்கப்பட வேண்டும். இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களிடத்திலே இந்த தீனுடைய அனைத்து அம்சங்களும் நிரப்பமாக இருக்க வேண்டும். வரக்கூடிய சந்ததிகளிடத்தில் இந்த தீன் போய் சேர வேண்டும். புதிதாக மக்கள் இஸ்லாத்தை ஏற்று தீனுக்குள்ளே சாறை சாறையாக வர வேண்டும். யார் இஸ்லாத்திற்கு கடுமையான விரோதியாக இருக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களை இந்த பூமியிலிருந்து பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். கண்ணியத்திற்குள்ளே இந்த தீனுடைய பாதுகாப்புக்காக, இந்த தீனுடைய பரவுதலுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன வழிமுறைகளை சொன்னார்களோ அந்த வழிமுறைகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய ஆரம்பகால வாழ்க்கையிலே தெரு தெருவாக, வீதி வீதியாக, நபர் நபராக, ஒவ்வொரு கோத்திரம் கோத்திரமாக சென்று இந்த இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். மக்காவுடைய வீதிகளிலே அவர்களுடைய உடல்களிலிருந்து ரத்தம் சொட்டும் அளவுக்கு அடிக்கப்பட்டு, துரத்தப்பட்டு, சிறுவர்களால் கற்கள் வீசப்பட்டு, அருகிலே இருந்த பேரித்த மர தோப்பிலே தஞ்சம் புகுந்து நீண்ட நேரம் துஆ செய்கின்றார்கள். யா அல்லாஹ், இந்த சமுதாயத்தை நீ மன்னிப்பாயாக. இவர்கள் அறியாதவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவலை எந்த அளவு இருந்தது என்று சொன்னால், தான் ரத்தம் துவைக்க அடிக்கப்பட்டாலும் ஆனால் இந்த உம்மத் இந்த தீனை விட்டு தூரமாக ஆகிவிடக்கூடாது. அல்லாஹு தாலாவுடைய ரோஷம் பொங்கி எழுகின்றது. அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்புகின்றான். அவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், நீங்கள் உத்தரவிடுங்கள், அருகில் இருக்கக்கூடிய இரு மலைகளை ஒன்றாக சேர்த்து இந்த தாயிஃப் வாசிகளை நான் அழித்து விடுகிறேன் என்பதாக சொல்லும் பொழுது காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்காவிட்டாலும் இவர்களுடைய சந்ததிகள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கவலையான துஆ, அல்லாஹும்ம இன்னி அஷ்கு ضعف குவத்தி வ கில்லத ஹீலதி.
யா அல்லாஹ், நான் என்னுடைய சாதுரிய குறைவு உன்னிடத்தில் நான் முறையிடுகின்றேன். இந்த மக்களிடத்திலே எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி எனக்கு சொல்ல தெரியவில்லை என்று தன்னை குறைபட்டுக் கொண்டார்கள். எப்படியாவது இந்த உம்மத்திற்கு, இந்த மக்களுக்கு இந்த தீன் போய் சேர வேண்டும் என்ற கவலையிலே, அதுவும் எப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்ட 10 வருடங்கள் மக்காவிலே பாடுபடுகின்றார்கள். 10வது வருடம் தான் தாயிஃபுக்கு செல்கின்றார்கள். அங்கே இதே நிலைமை. நாம் இந்தியாவிற்கு இஸ்லாம் வந்த வரலாறுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது, ஒரு பக்கம் கேரளாவிலிருந்து வியாபாரத்திற்காக அரபுகள் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வழியாக எப்படி இஸ்லாம் வந்தது என்பதை அறிகின்றோமோ, அதே போன்று சிந்து பகுதிகளிலே இப்பொழுது இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய தென் பகுதிகளின் வழியாக இஸ்லாம் இந்தியாவிற்குள்ளே நுழைந்தது. அவர்களில் முக்கியமான ஒரு நபர் முஹம்மது பின் காசிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த தாயிஃப் கோத்திரத்தை, இந்த தாயிஃப் நகரத்தை சார்ந்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த துஆ அல்லாஹ் தஆலா இவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். அவர்கள் மூலமாக இந்தியாவிற்கு இத்தனை லட்சோப லட்ச மக்கள் இஸ்லாத்தில் வருவதற்கு அல்லாஹ் அவர்களை ஒரு காரணமாக ஆக்கினார். கண்ணியத்திற்குரிய ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவலை, இந்த இஸ்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். இஸ்லாத்தின் எந்த ஒரு அடையாளங்களும் அதில் சீரழிந்து விடக்கூடாது. உலமாக்கள் சொல்வார்கள், ஜமாஅத்து தொழுகை ஒரு ஊரிலே ஒரு நகரத்திலே பகிரங்கமாக எல்லோருக்கும் தெரிகின்ற விதத்திலே குறைந்தபட்சம் ஒரு இடத்திலாவது ஜமாஅத்து தொழுகை நடக்க வேண்டும். அப்படி ஜமாஅத்து தொழுகை நடக்கவில்லை என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய இமாம் அவர்களுடன் சண்டையிட்டு போரிட்டு அவர்களுடன் ஜமாஅத்தை நிலைநாட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஜமாஅத்தாக நடப்பது அது இஸ்லாம் நிலைத்திருப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், என்னுடைய மனம் ஆசைப்படுகின்றது. பெருமானார் அவருடைய காலத்திலே சஹாபாக்களாக பகிரங்கமான முஃமின்களாக இருந்தவர்கள் பகிரங்கமாக ஜமாத் தொழுகைக்கு வந்து விடுவார்கள். சில முனாஃபிக்குகள் மஸ்ஜிதிலே தொழுகை நடந்து கொண்டிருக்க தங்களுடைய வீடுகளிலே தொழுகைக்கு வராமல் சில நபர்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உள்ளம் ஆசைப்படுகின்றது, இங்கு சில நபர்களை தொழ வைப்பதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு சில வாலிபர்களை அழைத்துக் கொண்டு எவர்கள் பள்ளிவாசலுக்கு வராமல் தங்களுடைய வீடுகளிலே தொழுது கொள்கின்றார்களோ அவர்களுடைய வீடுகளை எரித்து விடுவதற்கு என்னுடைய மனம் நாடுகிறது என்று சொன்னார். கண்ணியத்திற்குரிய, ஏனென்று சொன்னால் இந்த இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும்.
கண்ணியத்திற்குரிய இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய வாழ்க்கைக்கு வருகின்றார்கள். சுமார் 10 ஆண்டு கால வாழ்க்கை. ஒவ்வொரு வருடமும் பெரிய பெரிய யுத்தங்கள் நடந்தது. சின்ன சின்ன யுத்தங்கள் என்பதாக ஏராளமான யுத்தங்கள் நடந்தது. இந்த அத்தனை யுத்தங்களும் எதற்காக, ஏன் இத்தனை தியாகங்களை செய்ய வேண்டும்? கண்ணியத்திற்குரிய அத்தனைக்கும் காரணம் இந்த இஸ்லாம், இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இவர்களுக்கு அழிவு வந்து விடக்கூடாது. பத்ருடைய யுத்தம் நடக்க இருக்கின்ற அந்த இரவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே இருந்தவர்களாக, அல்லாஹும்ம இன் துஹ்லக ஹாதிஹில் இஸாபா ஃபலன் துஅபத அபதா, யா அல்லாஹ், இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறு கூட்டம் அழிக்கப்பட்டு விட்டால் நாளை இந்த பூமியிலே உன்னை வணங்கப்படுவதற்கு யாரும் கிடையாது என்று தன்னுடைய கவலையை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டார். கண்ணியத்திற்குரிய இப்படியாக ஒவ்வொரு யுத்தங்களையும் யோசித்து பார்த்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு சிரமங்களை சகித்துக் கொண்டு ஏன் இப்படியெல்லாம் பாடுபட்டார்கள் என்று சொன்னால், இந்த தீன் பாதுகாக்கப்பட வேண்டும். சஹாபாக்களை இதற்கு ஆயத்தம் செய்தார்கள். சஹாபாக்களுக்கு அல்லாஹுடைய பாதையிலே உயிர் கொடுக்கும் அளவுக்கு அவர்களை ஆயத்தம் செய்தார்கள். இந்த தீனுக்காக, தீனுடைய ஹயாத்துக்காக, தீனுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் உங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மிக பெரும் நன்மை இருக்கிறது என்று சுப செய்தி சொன்னார். சொன்னார்கள், ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று தன்னுடைய உயிரை கொடுத்து விட்டார், அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு மறுமொழி கிடையாது. ஏனென்று சொன்னால் இந்த தீன் பாதுகாக்கப்படுவதற்காக அவர் தன்னுடைய உயிரையே கொடுத்து விட்டார். ஒரு மனிதனுடைய உயிர்தான் அவனுடைய இந்த உலக வாழ்க்கையின் யதார்த்தம், அதுதான் அவனுடைய ஆணி வேர். அந்த ஆணி வேரையே அவன் தீனுடைய தியாகத்திற்காக, தீனுடைய வளர்ச்சிக்காக அவன் தியாகம் செய்து விடும் பொழுது அல்லாஹு தஆலா அவனை பார்த்து மிக ஆனந்தம் அடைகிறான் என்று சொன்னார். ஜிஹாது சம்பந்தமாக எத்தனை சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அலைக்கும் பில் ஜிஹாத், நீங்கள் இந்த தீனுக்காக பாடுபடுவதை கடைபிடித்து வாருங்கள். அல் ஜிஹாது மாதின் இலா யௌமில் கியாமா, இந்த தீனுக்காக பாடுபடுதல் அது கியாமத் நாள் வரை நிலை நிறுத்திக்க வேண்டும், நிலை நிற்க வேண்டும் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய உலமாக்கள் விளக்கம் சொல்கின்றார்கள், ஜிஹாத் என்பதனுடைய முதல் அர்த்தம் யார் ஏகத்துவத்தை ஏற்காமல் மறுத்து வாழ்கிறார்களோ அவர்களுடன் சண்டையிடுவது என்பது முதல் அர்த்தம். ஆனால் அதற்கு பிறகு ஜிஹாத் என்பது அல் ஜிஹாது மஅன் நஃப்ஸ், ஜிஹாது நஃப்ஸ், நம்முடைய மனதோடு போராடுவது, மனதோடு நாம் தியாகம் செய்வது. உலமாக்கள் சொன்னார்கள், தீனை முழுமையாக கற்றுக்கொள்வது, அதன் பிரகாரம் நடப்பது.
அதனை உம்மத்திலே கொண்டு போய் சேர்த்து வைப்பது, இது ஜிஹாது நஃப்ஸ். இரண்டாவது சொன்னார்கள் ஜிஹாது ஷைத்தான். ஷைத்தான் நம்மை இந்த தீனிலிருந்து தூரமாக்குவதற்காக அவன் செய்யக்கூடிய முயற்சிகளிலே நாம் அவனை வென்று விடுவது. மூன்றாவதாக ஜிஹாதுல் ஃபுஸ்ஸாக். யார் இந்த தீனை ஏற்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அல்லது தீனை ஏற்று தீன் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த தீனை சேர்த்து வைப்பது, இது ஜிஹாதுல் ஃபுஸ்ஸாக். நான்காவதாகத்தான் ஜிஹாதுல் குஃபார். இதுதான் வாளெடுத்து போரிடுவது. ஆனால் இதற்கு முன்னுள்ள இந்த மூன்று நிலைகளை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களிலே பல சந்தர்ப்பங்களிலே அதனுடைய சிறப்புகளை சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே ஜிஹாத் என்பது ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்தை உடைய ஒரு பெரிய ஒரு பதவியை பெற்றுத் தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள். அதில் அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் மன் ஆமன பில்லாஹி வ ரசூலிஹி, யார் அல்லாஹ்வை கொண்டும் அவனுடைய தூதரை கொண்டும் ஈமான் கொண்டு வ அகாம ஸலாத்த தொழுகையை நிலைநாட்டி வஸாம ரமலான ரமலானிலே நோன்பு நோக்கிறாரோ அவரை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக சொர்க்கத்திலே நுழைத்து விடுவார். சஹாபாக்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஜிஹாத் செய்ய தேவையில்லையா? சொன்னார்கள், இல்லை. இன்ன ஃபில் ஜன்னதி மிஅத தரஜத், சொர்க்கத்திலே 100 படித்தரங்கள் இருக்கின்றது. யார் இந்த தீனுடைய ஹயாத்துக்காக பாடுபடுவார்களோ, தீன் வளர்ச்சி அடைவதற்காக பாடுபடுவார்களோ அவர்களுக்கு இந்த உயர்ந்த அந்தஸ்துகள் கிடைக்கும். ஒவ்வொரு தரஜாவுக்கு மத்தியிலே இந்த வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள உயர்ந்த அந்தஸ்து அவருக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய ஜிஹாத் என்பது இந்த தீனுடைய இஷாத், தீனுடைய இந்த பரவுதலுக்காக, தீன் பாதுகாப்பதற்காக செய்யப்படக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் சொல்லலாம். மத்த மதரசாக்கள் நடக்கின்றன, அதற்காக ஒருவர் பாடுபடுகின்றார். இந்த துன்யாவுடைய லாபத்தை நோக்கமாக வைக்காமல் அவர் இந்த இஷாத்து தீன், தீனுடைய வளர்ச்சியை நோக்கமாக வைத்து பாடுபடுகின்றார். மதரசாக்கள் நடக்கின்றது, அதிலே ஒருவர் தன்னுடைய நேரம் காலங்களை அதற்காக அர்ப்பணிக்கின்றார். கண்ணியத்திற்குரிய இந்த அத்தனையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உயர்ந்த வாக்கிலிருந்து உலமாக்கள் நமக்கு விளக்கம் சொல்கின்றார்கள். இந்த அத்தனையும் தீனுக்காக செய்யக்கூடிய முயற்சிகள், அத்தனைக்கும் அந்த சிறப்புகள் இருக்கின்றன. எந்த அளவுக்கு ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்கின்றார், எதிரிகளுடன் போராடுவதற்கு செல்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் துஃபைல் இப்னு அம்ர் அத்-தௌசி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கோத்திரத்தை சார்ந்த ஒருவர் அவர்களுடன் சேர்ந்து இஸ்லாத்திற்கு வருகின்றார், ஹிஜ்ரத் செய்து வருகின்றார். ஆனால் மதீனாவுடைய உள்ள சூழ்நிலை அவருக்கு ஒத்துக்கொள்ளவில்லை, கடுமையாக நோய்வாய்ப்பட்டு விடுகின்றார். அந்த நோயின் காரணமாக தன்னுடைய கை விரல்களை அறுத்து அதில் ரத்தம் ஓடி கடைசியில் அவர் இறந்து விடுகின்றார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவருடைய தோழர்கள் வந்து சொல்கின்றார்கள். சிறிது நாள் கழிகின்றது. அந்த தோழரை ஹஜ்ரத் துஃபைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் கனவு காண்கின்றார். சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்திலே அவர் இருப்பதை பார்த்துவிட்டு ஆச்சரியப்பட்டு அவரிடத்திலே கேட்கின்றார்கள், அல்லாஹு தாலா எதை கொண்டு உங்களை மன்னித்தான்? சொன்னார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே என்னுடைய தாயகத்தை துறந்து இஸ்லாத்தை ஏற்றதின் காரணமாக நான் ஹிஜ்ரத் செய்து வந்தனே, அதன் காரணமாக அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டார். அவருடைய கையிலே துணி போட்டு மூடியிருந்தார். கேட்டார்கள், ஏன் துணி போட்டு இருக்கின்றீர்கள்? எனக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் உங்களுடைய கைகளை நீங்களே நாசமாக்கி விட்டீர்கள், அதை நீங்களே நாசமாக்கிய ஒன்றை எங்களால் சீர் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இந்த கனவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அம்ர் இப்னு துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம மக்ஃபிர் லியதைஹிமா, யா அல்லாஹ் அவருடைய கைகளையும் நீ மன்னித்து விடுவாயா. உலமாக்கள் விளக்கம் எழுதுகின்றார்கள், ஒருவர் தற்கொலை செய்தால் அவர் நிரந்தரமாக நரகத்திலே இருப்பார். அல்லாஹ் நாடினால் பிற்காலத்தில் அவரை மன்னிக்கலாம், ஆனால் நீண்ட காலங்கள் அவர் நரகத்திலே இருப்பார். இருப்பினும் கூட ஒருவர் இந்த தீனுடைய ஹயாத்துக்காக, தீனுடைய வளர்ச்சிக்காக தான் பிறந்த இடத்தை விட்டு ஹிஜ்ரத் செய்து வேறு இடத்திற்கு சென்றிருந்தார், அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் அவரை சோழபதியாக ஆக்கி அவருடைய சொந்தக்காரருடைய கனவிலே அவர்களை காட்ட வைத்தார். கண்ணியத்திற்குரிய தீனுடைய இஷாத், இந்த தீனுடைய வளர்ச்சி என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருந்தது. ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்க முன்னால் செல்கின்றார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இவர்களுக்கு தொழ வைக்காதீர்கள். ஃபஇன்னஹு ஃபாஜிருன், இவர் பாவியானவராக இருந்தார், இவருக்கு நீங்கள் தொழ வைக்காதீர்கள் என்று தடுத்தார்கள். பைஹக்கியிலே இந்த ரிவாயத் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பக்கம் திரும்பி பார்க்கவில்லை. மற்ற மக்களை முன்னோக்கி திரும்பி பார்த்துவிட்டு கேட்டார்கள், யாரேனும் இவர் இஸ்லாத்தில் ஏதேனும் ஒரு அமலை செய்வதாக யாரேனும் பார்த்தீர்களா? ஒரு சஹாபி எழுந்து நின்று சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே இவர் ஒரு இரவு கண் விழித்து இந்த மக்களை காவல் காத்துக் கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த ஒரு அமலை ஏற்றுக்கொண்டார்கள். அவருக்காக தொழ வைத்தார்கள். கபரிலே இறங்கி தன் கையால் அவரை அடக்கம் செய்துவிட்டு சொன்னார்கள், இன்ன அஸ்ஹாபக யதுன்னூன அன்னக மின் அஹ்லின் நார், உன்னுடைய தோழர்கள் நீ நரகவாசி என்று நினைக்கின்றார்கள். வஇன்னி அஷ்ஹது, நான் சாட்சி சொல்கின்றேன், அன்னக மின் அஹ்லின் நார், நீ சொர்க்கவாசி.
கண்ணியத்திற்குரிய இந்த தீனுடைய வளர்ச்சிக்காக செய்யப்படக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா அதற்கு அளப்பெரும் நன்மைகளை வைத்திருக்கின்றான், உயர்ந்த அந்தஸ்துகளை வைத்திருக்கின்றான், உயர்ந்த பதவிகளை நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். கண்ணியத்திற்குரிய, எனவே நாம் நம்மால் முடிந்த முயற்சிகளை, யாரெல்லாம் பள்ளிக்கு ஐங்காலம் வருகின்றோமோ நமக்கு பின்னால் உள்ள மக்களை பற்றி நாம் கவலைப்படுவது, இவர்களிடத்திலே இந்த தீனை போய் சேர்த்து வைப்பது, நாம் தீனுடைய உழைப்பை தீனுடைய முயற்சியை சரியான முறையிலே நாம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இந்த தீனுக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்களும் கூட்டம் கூட்டமாக தீனுக்குள்ளே வருவார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசி அடையாளமாக அல்லாஹ் இதைத்தான் சொல்லியிருந்தான். وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا. மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த தீனுக்குள்ளே வருவதை நீங்கள் பார்த்து விட்டார், உங்களுடைய நபித்துவ வேலை உங்களுக்கு முடிவடைந்து விட்டது. எனவே ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், நீங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் தேடுங்கள், உங்களுடைய ஆயுட்காலம் முடியப் போகிறது என்று மரண செய்தியை முன்னறிவிப்பாக அல்லாஹ் சொல்லிவிட்டான். எனவே கண்ணியத்திற்குரிய மக்கள் கூட்டம் கூட்டமாக தீனுக்குள்ளே வர வேண்டும் என்று சொன்னால் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் தங்களுடைய இஸ்லாமை தன்னுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பது, இதனை பாதுகாப்பது, நம்முடைய சந்ததிகளிடத்திலே போய் சேர்ப்பது, கண்ணியத்திற்குரிய இது நம்முடைய மிக பெரும் ஒரு பெரிய பொறுப்பு. அல்லாஹுடைய கிருபையால் அதற்காக பலவிதமான உழைப்புகள், பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் ஒன்றாக நம்முடைய பகுதியுடைய தீனுடைய இஸ்திமா முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய புதன்கிழமை காலை 9 மணியிலிருந்து வியாழக்கிழமை இரவு 8 மணி வரை இன்ஷா அல்லாஹ் நமக்கு அருகிலுள்ள சம்பைப்பட்டினத்தில் நடத்துவதற்கு முயற்சி செய்யப்பட்டுள்ளது, முடிவுகள் செய்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இதில் நாம் அனைவரும் முழுவதுமாக கலந்து கொள்வது, தீனிலே தூரமாக இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அழைத்து வந்து அந்த மஜ்லிஸுகளிலே, அந்த பயான்களிலே நாம் கலக்க வைத்து ஒரு தீனுடைய ஒரு சூழலை, ஒரு மறுமலர்ச்சியை, ஒரு இஸ்லாமிய முன்னேற்றத்தை அல்லாஹு தாலா இதனை ஒரு காரணமாக ஆக்கி அல்லாஹ் தந்தருள்வானாக. அதற்காக நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும், பாடுபட வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த அமல்களை கபூல் செய்து கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد سيد العرب والعجم وإمام طيبة والحرم سيدنا ونبينا مولانا محمد، يا رب زده شرفا وكرما وفضلا ومهابة وتعظيما. معاشر المسلمين رحمكم الله، روى البخاري ومسلم.